அரசியல் வைரிகளை ஒன்றிணைத்து பெரும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஒருமைப்பாட்டு அரசாங்கத்தை கட்டியெழுப்பி நாட்டின் பத்தாவது பிரதமராய் பொறுப்பேற்ற டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஆட்சி காலத்தின் வயது இன்று ஈராண்டாகிறது. நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக தீவிர அரசியலில் நடைபோட்டு வரும் அவரின் பழுத்த அனுபவமும் சாணக்கிய ஆற்றலும் அன்வாரை இந்த ஈராண்டு காலத்தில் பல துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைத்துள்ளதை மறுப்பதற்கில்லை. பல விமர்சனங்களுக்கு மத்தியிலும் மலேசியாவின் பொருளாதார வளர்ச்சி, அந்நிய நாடுகளுடனான புதுப்பிக்கப்பட்ட அரசதந்திர உறவுகள், முதலீடுகள், இலக்கிடப்பட்ட மானியங்கள் என அவரால் நாடு அடைந்த முன்னேற்றத்தை இந்த ஈராண்டு நிறைவில் அரசியல் ஆய்வோடு அலசுகிறது Bernama Seithigal.
மலேசிய அரசியல் வரலாற்றில் இதுவரை இடம்பெற்றிராத பல திருப்பங்களை ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தல் மெய்ப்பித்திருந்தாலும் அதனால் இன்று வரையிலும் பெரிய அளவிலான எதிர்மறை தாக்கங்கள் இல்லை என்று அரசியல் ஆய்வாளர் ரா முத்தரசன் கூறுகின்றார்.
முதல் கட்டமாக அரசியல் ரீதியாக நம் நாட்டில் பல ஆண்டுகளாக எதிர்முனைகளில் செயல்பட்டு வந்த, தேர்தல்களில் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்ட கட்சிகளை இப்போது ஒரே மேசையில் ஒன்றாக அமர வைத்து ஒற்றுமை அரசாங்க செயலவை ஒன்றை உருவாக்கி அதற்கு தலைமை தாங்கி நடத்தி வருகிறார். இந்த இரண்டு ஆண்டுகளில் நாட்டில் பெரிய அளவில் இனப்பிரச்சனையோ, அரசியல் பதற்ற சூழ்நிலோ, ஊழல் பிரச்சனைகளோ விஸ்வரூபம் எடுக்காமல் அவர் ஆட்சி நடத்தி வருவதே ஒரு சாதனைதான்.
பிரதமராக பொறுப்பேற்ற பின்னரும் அமைச்சரவை, அரசாங்கம் மட்டுமின்றி நாட்டு மக்களின் தேவைகளையும் கேட்டறிந்து தொடர்ந்து பூர்த்தி செய்து வரும் அவரின் தலைமைத்துவத்திற்கு மக்கள் நிறைவான ஆதரவளித்து வருகின்றனர். எனினும் மலேசிய இந்திய சமுதாயத்திற்கான பிரதமரின் சேவை பாராட்டை பெருமளவிற்கு முத்தாய்ப்பு அம்சங்களை கொண்டிருக்கவில்லை என்ற பொதுவான கருத்துக்கும் முத்தரசன் இவ்வாறு பதிலளித்தார்.
இந்தியர்களுக்காக எதனையும் அவர் முன்னெடுக்கவில்லை என்ற குறைகள் நிலவுகின்றன. இந்திய சமூகத்தையோ அல்லது எந்த ஒரு சமூகத்தையோ இன ரீதியாக தான் புறக்கணிக்கவில்லை என அடிக்கடி அவர் வலியுறுத்தி வருகிறார். பிரதமராக தனது செயல்பாடுகள் அனைத்து மலேசியர்களையும் சென்றடையும் நோக்கங்களை கொண்டவை என்பதை அவர் எப்போதும் தெளிவுடன் உறுதியாக தெரிவித்து வருகிறார்.
அது மட்டுமின்றி நாட்டில் நிகழும் ஊழல்களை கையாள்வதில் பிரதமர் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளும் பல நடுநிலையாளர்களின் பாராட்டை பெற்று வருவதாக முத்தரசன் கூறினார். இதனிடையே இந்தியா, இலங்கை, இங்கிலாந்து என உலக நாடுகளுடன் பிரதமர் கொண்டுள்ள நட்பும் நாட்டின் மேம்பாட்டிற்கு அளப்பரிய பங்களிப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
பிரதமரின் செயல்பாடுகள் மூலம் நம் நாட்டின் அரசியல் நிலைத்தன்மை மீதும் பொருளாதார வளர்ச்சி மீது நம்பிக்கை கொண்டு அந்நிய முதலீடுகள் அதிகரித்து வருவதை கண்கூடாக காண முடிகிறது. குறிப்பாக டிஜிட்டல் என்னும் இலக்கவியல் தொழில்நுட்பத் துறையில் கூகுள் போன்ற நிறுவனங்களின் முதலீடுகள் அதிகரித்துள்ளன. அனைத்துலக அரச தந்திர உறவுகளிலும் பிரதமர் தன் முத்திரையை பதித்துள்ளார். அவர் கலந்து கொள்ளும் பன்னாட்டு மாநாடுகளில் அவரின் உரை எப்போதுமே கவனிக்கப்படும் ஒன்றாக இருந்து வருகிறது. பிரிக்ஸ் என்னும் நான்கு நாடுகளை கொண்ட கூட்டமைப்பில் அவரின் முயற்சியால் மலேசியா தோழமை நாடுகளில் ஒன்றாக அங்கீகரித்த அங்கீகரிக்கப்பட்டு இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
அதோடு இஸ்ரேல் காசா போர் குறித்த விவகாரங்களிலும் சற்றும் தயக்கம் காட்டாமல் தமது தீர்க்கமான அறிக்கைகளையும் நிலைப்பாட்டையும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவ்வப்போது வெளியிட்டு வருவதும் அவரின் துணிச்சலை வெளிப்படுத்துவதாக முத்தரசன் புகழாரம் சூட்டினார். இதனால் உலகின் செல்வாக்குமிக்க ஐநூறு முஸ்லிம் தலைவர்களில் பதினைந்தாவது இடத்தில் அன்வாரின் பெயர் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகளவில் கவனம் ஈர்த்த பிரதமராக இருக்கும் அன்வாரின் செல்வாக்கும் சொல்வாக்கும் தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட்டு நாட்டின் அனைத்து இன மக்களின் முன்னேற்றத்திலும் அவர் துணை புரிய வேண்டும் என்பதை சிறை முதல் பிரதமர் வரை எனும் நூலின் ஆசிரியரான முத்தரசன் Bernama தொடர்பு கொண்டபோது கூறினார்.